ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக என்று வாழ்த்துவது பார்வையற்றோர் மத்தியில் கிறிஸ்துவின் பணியில் மதுரை மார்க். இந்த நாள் இனிய நாளாக இருக்க, ஆசீர்வாதத்துக்குரிய நாளாக இருக்க, பாதுகாப்பு தரும் நாளாக இருக்க கர்த்தர் நமக்கு துணை செய்வாராக. இந்த நாளிலே ஆண்டவருடைய வேத வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்க அறிந்திருக்கிற போது பரமபிதா தம்மை வேண்டிக் கொள்ளுகிற யாவருக்கும் பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இவ்வளோ அழகா ஆண்டவர் சொல்றார் பார்த்தீங்களா? நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுக்கணும், நல்லதை செய்யணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா சாப்பிடும், இதைத்தான் விரும்பி சாப்பிடும், இதைத்தான் நேசிக்கும், இதை செஞ்சால் தான் என் பிள்ளைக்கு பிடிக்கும், என் பிள்ளை இந்த ட்ரெஸ்ஸு தான் விரும்பி பா போடுவா, என் பிள்ளை இந்த ட்ரெஸ்ஸை தான் நல்லா நேசிப்பான் அப்படின்னு சொல்லி என் பிள்ளை இந்த இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு நீங்கள் அறிந்திருக்கிறீங்க இல்லையா? அப்போ பரலோகத்தில் இருக்க பிதா தம்மை வேண்டிக் கொள்ளுகிற யாவருக்கும் பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? தம்மை வேண்டிக் கொள்ளுகிற யாவருக்கும் என்னென்ன விரும்புறீங்களோ அதையெல்லாம் கொடுப்பது நிச்சயம் அல்லவா? ஆனா வேதம் சொல்லுது, என் நாமத்தினால எதை கேட்குறியோ அதை நான் தருவேன்னு சொன்ன கர்த்தர் அதுக்கு முந்தின வசனத்துல பதினாலு பதிமூணுல சொல்றாரு, எதை? குமாரன் வழியாக பிதா மகிமைப்படும் பட்சத்துல தான் கொடுப்பார். கேட்கிற எல்லாவற்றையும் கொடுக்க மாட்டார். அவர் நேற்று பார்த்தது போல அவர் நம்மளை உயர்த்துற வரைக்கும் ஏற்ற காலத்துல எல்லாவற்றையும் நம்ம கொடுப்பார். பொறுமையா இருந்து அதை காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்க சொல்றாரு, தம்மை வேண்டிக் கொள்ளுகிற யாவருக்கும் நிச்சயமா கொடுப்பாரு. அது தேவைப்படுகிற போதுதான் கொடுப்பாரு. எல்லாருமே கொடுத்து நம்ம அதை அதை அசட்டியா பார்த்துடக்கூடாது இல்லையா? அதனால் அவர் சொல்றாரு, தம்மை வேண்டிக் கொள்ளுகிற யாவருக்கும் பரலோகத்திற்க பிதா உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமா இருக்கிறேன்றாரு. நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமா செய்வேன்னு சொன்ன கர்த்தர் தான் இங்கேயும் சொல்றாரு, அதிக நிச்சயம் அல்லவா, அதிக நிச்சயம் அல்லவா. அப்ப நீங்களும் நானும் கர்த்தரிடத்துல கேட்டா நிச்சயமா ஆண்டவர் தருவார் எந்த விஷயத்தை அது. ஆனா அது அது நீதியும் நேர்மையா இருக்கணும், அது செம்மையும் உண்மையாமா இருக்கணும். அப்படிப்பட்ட காரியத்தை நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருக்கிறத, நமக்கு இன்னது தேவை என்பதை கர்த்தர் நம்ம வேண்டுவதற்கு முன்பே அறிஞ்சிருக்கிறாரு. ஆனா அப்படி கேட்கிற போது சொல்றாரு, பொல்லாத மனிதர்களாகிய நீங்க உங்க பிள்ளைகளுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறப்ப என்னை வேண்டிக்கிறவங்களுக்கு, என்னை கூப்பிடுறவங்களுக்கு, என்னை நோக்கி பார்க்கிறவங்களுக்கு நான் நல்லதை தான் செய்வேன், அது நிச்சயமா செய்வேன், கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப நீங்கள் நானும் இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையின்படி நான் நல்ல ஈவை ஆண்டவரிடத்துல கேட்போம். அந்த ஜோதிகளின் பிதாவின் இடத்துல இந்த நன்மையான எல்லா ஈவு வரங்களையும் கர்த்தர் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஜெபிப்போமா. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நல்ல ஈவை கொடுக்கிறவர். உம்மை வேண்டிக் கொள்ளுகிற யாவருக்கும் பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான் இருக்கேன். நம்ம நிச்சயம் தான் ஆண்டவரே, உம்மை கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமா இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, ஒவ்வொரு மன விருப்பங்கள், ஏக்கங்கள், ஆசைகள், வாஞ்சைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறீர். அப்படியே அவருடைய காரியங்களை நிறைவேற்றி வைக்கும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மன விருத்த மனசுல என்னென்ன காரியங்கள்லாம் ஆண்டவரே பல காலமாய் வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ அதிலெல்லாம் கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. இன்னைக்கு வேண்டி சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவர் உலக பிதாவே அப்படி செய்யறப்ப, உலகத்தில் இருக்க தாய் தகப்பனே அப்படி செய்யும்போது நீங்க எங்களுக்கு கண்டிப்பா செய்வீங்க ஆண்டவர், கண்டிப்பா செய்வீங்க. இந்த நாளிலும் அப்படி ஒவ்வொரு மனிதனுடைய ஏக்கத்தையும் கர்த்தர் சந்திக்கும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் பயணங்கள், ஊழியங்கள், பிரயாசங்கள், அனைத்து முயற்சிகளுக்கும் கர்த்தர் ஆலோசனைகளை கொடுத்து வழிநடத்தி கர்த்தர் காத்துக்கொள்ளும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம், வழிநடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்றார், என்னை வேண்டிக் கொள்ளுகிற யாவருக்கும் நான் கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான் இருக்கிறார். நிச்சயமா கொடுப்பாரு. காத்திருந்து அதை பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்குள்ள எல்லாரும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தரிடத்துல கேட்போம். நன்றி உறவுகளே, நன்றி.